அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
வில்லிவாக்கம் மேற்கு பகுதி பேச்சாளர் ஐயா மோகனம் அவர்கள் உங்கள் முன்.
அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் இந்த மாலை வேளையில் எனது அன்பான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொண்ணூத்தாறாவது வட்டத்தில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்க அனைத்து உறவுகளுக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை துவக்குகிறேன். முதலில் நான் என்னை பற்றி அறிமுகப்படுத்திக் கொண்டு, ஏனென்றால் நான் இதுதான் முதல் முதல் மேடை ஏறி பேசுகின்ற முதல் நிகழ்ச்சி. எனவே நான் ஒரு ஓய்வு பெற்ற மத்திய அரசு ஊழியர். நான் இதுவரைக்கும் எந்த ஒரு தேர்தலிலும் வாக்கு செலுத்தியது இல்லை. காரணம் மன வெறுப்பு வெறுப்பு. ஏனென்றால் மாற்றி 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 ஒவ்வொருத்தரும் கொள்ளை அடிப்பது தான் இருக்காரு. இவங்களுக்கு வந்து ஓட்டை போடுறது பிரயோஜனம் இல்லை என்று இதுவரைக்கும் ஓட்டு போட்டதில்லை. என்னைக்கு அண்ணன் செந்தமிழ் seeman தனி கட்சி ஒன்று ஆரம்பித்து தேர்தலில் நிற்க ஆரம்பித்தாரோ அப்போதிலிருந்து நான் என்னோடய ஓட்டுகளை அவருக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். ஒரு நேரம் யூடியூபில் அவருடைய காணொலியை கண்டேன். இவர் நமக்கு தகு நம்ம தமிழ்நாட்டுக்கு உகந்த தலைவர் உருவாக்குகின்றார், இவருக்கு நம்மால் என்ற உதவிகளை செய்வோம் என்று நான் இது கட்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். உறவுகளே, முதலில் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னவென்றால், கட்சி அரசியல் கட்சி என்பது நாம் மக்களுக்காக சில நல்ல சட்டங்களை உருவாக்கி நாம் அந்த சட்டத்தின் மூலம் மக்களை நல்வழிப்படுத்தி மக்களுக்கு நல்லதை செய்வதற்கான சட்டத்தை உருவாக்குகிறார்கள். ஆனால் இப்போது அப்படி அல்ல. எல்லா கொள்ளைக்கார கூட்டங்களும் கொடு கொடுங்கோல் ஆட்சி அனுப்பதற்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டத்தை உருவாக்குகிறார்கள். மக்களுக்காக சட்டத்தை உருவாக்கவில்லை. ஏனென்றால் நாம் தேர்ந்தெடுக்கின்ற ஒவ்வொரு மத்திய பாராளுமன்ற வேட்பாளர்கள் நாம் கஷ்டப்பட்டு போடுகின்ற ஓட்டை எதிர்பார்க்கிறோம். நமக்கு நல்லது செய்வார்கள், நல்லது செய்வார்கள். ஒரு திருட்டு கம்நாட்டியும் கூட ஒத்த கூட வந்து நல்லது செய்யறதில்லை. அவன் அவனுக்கு வேண்டிய சட்டத்தை அவனுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்கிறார். போடுற சட்டம் எல்லாமே அவனுக்கு நம் மக்களுக்கு எதிரான சட்டத்தை தான் உருவாக்குறார்கள். திருடன் கிட்ட போய் சட்டத்தை கொடுத்தா எவன் திருடன் வந்து நமக்கு வேலி போடுவான்? அவனுக்கு தான் வேலி போடுவான். எனவே தயவு செஞ்சு உறவுகளே, இந்த முறை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவரவர்கள் கொஞ்சம் சிந்தித்து நமக்கான தேர்தலில் நமக்கான வாழ்க்கைக்காக நாம் தமிழர் கட்சி என்று தனித்து இதுவரைக்கும் எவனிடமும் போட்டி இல்லாமல், அதாவது உடன்பாடு இல்லாமல் தனித்து நிற்கிறது. எனவே இந்த கட்சியை ஆதரித்து நம் மத்திய சென்னை மத்திய சென்னையில் போட்டியிடும் நமது தம்பி மருத்துவர் இரா கார்த்திகேயன் அவர்களுக்கு உங்கள் மகத்தான ஓட்டுகளை வழங்கி வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக குளத்தூர் தொகுதி பேச்சாளர் அண்ணன் புனிதராஜ் அவர்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இதுவரை திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் இந்த தேர்தல், இந்த வரப்போகிற தேர்தல் வந்து அந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் தான். இது தேர்தல் பிரச்சாரம். ஆனால் நாம் தமிழர் தம்பிகளுக்கும் நாம் தமிழர் தோழர்களுக்கும் இது வந்து ஒரு சுதந்திர போராட்டம். ஏன் சுதந்திர போராட்டம்னா, இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் இந்தியர் எல்லாருக்கும் சுதந்திரம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையல இல்லை. ஏன்னா தெலுங்கர், மலையாளி, மராத்தியர் இன்னும் எல்லா மா தேசிய இனங்களுக்கும் இந்த நாடு சுதந்திரம் கிடைச்சிச்சு. ஆனால் தமிழர்கள் இன்று வரை தெலுங்கர்களுக்கும் மலையாளிகளுக்கும் கன்னடர்களுக்கும் மார்வாடிகளுக்கும் அடிமைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். இப்பவும் ஒரு தெலுங்கரின் ஆட்சியில் தான் நாம் தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த இழிநிலையை போக்குவதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி இந்த அரசியல் களத்தை ஒரு சுதந்திர போராட்டமாக நாங்கள் இதை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். மற்றவங்களுக்கு வேணா இந்த பாஜக பக்தர்கள், கம்யூனிஸ்ட் தோழர்கள், திரா திமுக உடன்பிறப்புகள், அதிமுக தொண்டர்கள், கமல் vijay ரசிகர்கள், விடுதலை சிறுத்தைகள், இவங்களுக்கு வேணா இது தேர்தல் களம். நாம் தமிழர் தம்பிகளுக்கோ இது வந்து ஒரு சுதந்திர போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு, மறுபடியும் அதே இதே சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் எத்தனை பேர் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சும்மா ஒரு கணக்கு மொத்தத்தில் காந்தி, நேரு எல்லாரும் போராடினாங்க. ஆனால் வெறுமனே ஒன்றரை லட்சம் ஆங்கிலேயர் தான் இந்த இந்தியாவில், இந்தியா முழுக்கவே இருந்தாங்க. இந்த ஒன்றரை லட்சம் இந்திய ஆங்கிலேயர்கள்ல மிஸ்ஸி அந்த அவங்க பிள்ளைங்க இவங்கெல்லாம் சேர்த்தா ஒன்றரை லட்சம் தான் இராணுவ வீரர்களாம். அவங்கள போராடி காந்தி, சுபாஷ் சந்திர போஸ் துரத்தி விட்டுட்டு அந்த ஒன்றரை லட்சம் வெள்ளைக்காரங்களை வெளியே அனுப்பிட்டு ஒன்றரை லட்சம் இந்திக்கார, ஒன்றரை கோடி இந்திக்காரன் உள்ள நுழைஞ்சுக்கிறான். இது என்ன சுதந்திரமா? இது யாரை துரத்துட்டு யாரை நிரப்புற? அவன் இந்தியன்னா அவன் தானே நம்மளுடைய உரிமையை பறிக்கிறான், நம்ம அவன் தானே நம்ம வேலை வாய்ப்பை பறிக்கிறான். தமிழர்களோட வேலை வாய்ப்பை பறிக்கிறது யாரு? இத்தனைக்கும் வெள்ளைக்காரன் இங்கிலீஷ்காரனே அவன் நாட்டிலேயே இங்கிலாந்துலேயே வெறும் ஒன்றரை கோடி பேர் தான் இருக்கிறான். இன்னைக்கு அவனை விட்டுருந்தாலும் அந்த நாடே வந்திருந்தா கூட நம்ம இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம். ஆனா தமிழர்களாகிய நாம வந்து இந்த இந்திக்காரர்களுக்கும் தமிழர் அல்லாதவர்களுக்கும் இந்த நாட்டில் இடம் கொடுத்து இன்னைக்கு வந்து பஞ்ச பறவைகளா இருக்கிறாங்க. அதுக்காக தான் நாங்கள் இந்த போராடுறோம். இதுக்கு முதன்மையான காரணம் இந்த திராவிடன்ற பேர்ல இந்த திமுக தான். கருணா கருணாகம் கடிக்காதுன்னு நம்புறதும், கருணாநிதி குடும்பம் தமிழர்களுக்கு நல்லது செய்வான் நம்புறோம் ஒன்றும் ரெண்டும் ஒன்று. இந்த மக்களுக்கு ஆக ஆகச்சிறந்த ஆட்சி தரேன்னு சொல்லுவான். ஆக தேனி மக்கள் சாக நியூட்ரினோ திட்டத்திற்கு கையெழுத்து போட்டது இந்த திமுக ஆட்சி தான்.
தஞ்சை மக்கள் சாக கெயில் எரிவாயு திட்டத்துக்கு கையெழுத்து போட்டது இந்த திமுக ஆட்சி தான். அனிதா என்கிற இளம்பெண் சாக நீட் தேர்வுக்கு முத முதல்ல கையெழுத்து போட்டது இந்த திமுக ஆட்சி தான். இப்படி ஆக சிறந்த ஆட்சி தருவதாக சொல்லி ஆக ஆக என்று சொல்லி தமிழர்களை சாக சாக அடித்துக் கொண்டிருக்கும் இந்த திராவிட திமுக ஆட்சியை ஒழிப்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் ஒரே நோக்கம். அவனுங்க ஜனாதானன்ற பேர்ல தமிழர்களின் வேலை வாய்ப்பை படு பிடுங்கி இந்திக்காரங்க கிட்ட கொடுக்குறானுங்க. இவன் தமிழ் சமூக நீதி அந்த நீதி இந்த நீதின்ற பேர்ல தமிழர்களின் வேலை வாய்ப்பு முழுக்க தெலுங்கர்கள்கிட்ட அரசு பணி எல்லாத்தையும் தெலுங்கர்கிட்ட கொடுத்துருக்கான். அரசு ஒரு அஞ்சு லட்சம் கோடி கடனுங்க. இந்த அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி யார் கான்ட்ராக்ட் எடுக்கிறா தெரியுமா? இப்ப ரோடு போடுறாங்க, சாலை வசதி செய்யறாங்க, யார் வேலை செய்யறான்னா அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறது வந்து கே என் நேரா சொன்னார் ஒரு முறை, நீ ரெட்டியாரேன்னு சொல்லு, நான் உங்க எல்லா கான்ட்ராக்ட் வேலை எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு மேடையில சொன்னாரு அந்த ரெட்டியார் மாநாட்டில். அவங்க தான் இன்னைக்கு வந்து எல்லா சென்னையில் இருக்க எல்லா கான்ட்ராக்ட் வேலையும் அவங்க எடுக்கிறாங்க. அந்த தெலுங்காரங்க என்ன பண்றாங்க, அந்த தெலுங்கார கான்ட்ராக்டர் இந்திக்காரங்களை கூட்டின்னு வந்து இங்க வேலை செஞ்சு அவனுக்கு பணத்தை கொடுக்குறான். கடன் யார் பேர்ல இருக்குது? தமிழர்கள் பேர்ல, தமிழ்நாட்டின் பேர்ல அஞ்சு லட்சம் கோடி கடனை வாங்கி இந்திக்காரனும் தெலுங்காரனும் மார்வாடி மார்வாடி கிட்ட பொருளை வாங்குறான். இப்படி நாள தமிழர் அல்லாதவன் தான் இந்த நாட்டில் பொழைச்சிட்டு இருக்கிறான். இந்த இழிநிலையை மாத்துறதுக்கு தான் நாங்கள் வந்து இந்த மைக் சின்னத்தை போராடி இப்போ கடைசியாக எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அந்த மைக் சின்னத்தில் நீங்கள் தயவு செய்து வாக்கு செலுத்தி நம்ம மருத்துவர் ஐயா கார்த்திகேயன் அவர்களை பெருமளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு தமிழர்களாகிய உங்களிடத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர்.